Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா நல்ல ஒரு egg fried rice தான் பார்க்க போறோம். இந்த egg fried rice நம்ம அந்த தள்ளுவண்டி கடையில எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதே டேஸ்ட்ல வீட்டுல சூப்பராகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் அதே மாதிரியே செமையாவே வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு முட்டையை நான் உடைச்சி விட்டு இதை தனியா நம்ம வறுத்து எடுக்க போறோம். நான் இன்னைக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு மூணு பேர் தாராளமா சாப்பிடக்கூடிய அளவு. நீங்க எத்தனை பேருக்கு செய்யறீங்களோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி முட்டை எடுத்துக்கோங்க. இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதுல இப்ப எதுவுமே சேர்க்க வேண்டாம், நல்லா நம்ம வறுத்து மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா விட்டு கிண்டுனீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஒரு பெரிய கடாயில அடிக்கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். இதுல நீல வாக்குல கட் பண்ண கொடமிளகா எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் வந்து நல்ல நீல வாக்குல கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காய்கறிகள்லாம் சேர்த்து இந்த egg fried rice செய்யும் போது தள்ளுவண்டி கடைகள்ல சாப்பிட்ற அதே டேஸ்ட் நம்ம வீட்டிலேயே சூப்பராகவே செஞ்சிடலாம். பொடியை கட் பண்ணி வச்ச கேரட்டு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை சாட்டை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா காய்கறிகள்லாம் ஓரளவு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம் பாருங்க.
இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம குயிக்காக சூப்பராகவே செஞ்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் நல்லா வடித்து வச்சுக்கிட்டோம்னா போதும், சூப்பராகவே செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு நான் சோயா சாஸ் எடுத்திருக்கேன். இதில் டொமாட்டோ கெச்சப் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் அந்த மேகி மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா உங்களுக்கு சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். நல்லா சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நல்ல காரமாக நல்ல டேஸ்டியாகவே இருக்கும். தள்ளுவண்டி கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். இந்த மேகி மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம பாஸ்மதி ரைஸு நல்லா வடித்து தட்டில் ஆற வச்சு வச்சிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா உதிரி உதிரியா ஃப்ரைட் ரைஸு நம்மளுக்கு சூப்பராகவே கிடைக்கும். ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸை நல்லா வேக விட்டு உதிரி உதிரியா வேக விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதோட நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம மழை நேரங்கள்ல இது சூடா வீட்லயே நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இறக்குற ஸ்டேஜ்ல மிளகுத்தூள் அரை ஸ்பூனும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை கிளறி சுட சுட இந்த எக் ஃப்ரைட் ரைஸை அந்த மழை நேரங்கள்ல பரிமாறினீங்கன்னா சூப்பராகவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒன்று போல கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த egg fried rice நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அருமையான egg fried rice குயிக்கா நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.